ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி நான் பார்க்க போகிறோம் மிளகா பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் மிளகா பஜ்ஜி. மிளகா பஜ்ஜி வந்து வாரத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மிளகா பஜ்ஜி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ மிளகா கொடுத்தாங்க. 20 ரூபாய்க்கு தான் நம்ம வாங்கினோம் சந்தையில். எப்படியும் ஒரு 30 மிளகா இருக்கும். 20 ரூபாய்க்கு 30 மிளகா இருக்கும். டெய்லி நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மிளகா பஜ்ஜி சாப்பிட்டே தான் இருக்கோம். சரி, நீங்கள் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துடலாம். நான் எப்பொழுதும் மிளகா பஜ்ஜி முழுசாக நான் போட மாட்டேன். ரெண்டாக நாலாக ஒரு மிளகா வந்து நாலாக தான் கட் பண்ணி போடுவேன். நீங்கள் 3 மிளகா எடுத்திருக்கேன், அது போதும் நம்மளுக்கு. உள்ள விதையெல்லாம் நம்ம எடுத்துடணும். ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அதனால் விதையை எடுத்துகிட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். இல்லை இதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிற மாதிரி எல்லா மிளகாவும் 3 மிளகா போதும். டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து 3 மிளகா 2 மிளகா போட்டு போட்டு நான் வந்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்றேன். ஏன்னா மிளகா பஜ்ஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சட்னி வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். ஏற்காட்டில் ஒரு சட்னி தருவாங்க, காரம் சாரமாக மிளகாத்தூளில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா இது பண்ணி தருவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அது மட்டும் தான் இங்கே நம்ம ட்ரை பண்ணலை. டீ வச்சு நம்ம வந்து மிளகா பஜ்ஜி தான் சாப்பிட போகிறோம். மிளகாயெல்லாம் கட் பண்ணியாச்சு, விதையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து மாவு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். மாவு கொஞ்சமாக இதே அதிகமாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் வந்து நான் வெங்காயம் போட்டு செஞ்சேன். மாவு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சரி கீழே குத்த இதாகலைன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வெங்காய பஜ்ஜியும் போட்டேன் நான் லாஸ்ட்டில். மாவு நல்லா கரைச்சாச்சு. நம்ம உப்பு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா எல்லாத்துலேயும் பஜ்ஜி மாவுலேயே இருக்கும். சக்தி பஜ்ஜி மாவு தான் நம்ம வாங்கியிருந்தோம். அதனால் எல்லாமே அதிலே இருக்கும். நம்ம எதுவும் சேர்க்க தேவை கிடையாது. இப்போ வந்து கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய்லாம் காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா காய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதிகம் நம்ம கடலெண்ணெய் தான் வாங்குறது. கடலெண்ணெய் கொஞ்சம் நாள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ ஈவினிங் டைம் ஆனால் மழை வந்துடுது. எப்படி இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஈவினிங் டைம் நல்லா ஒரு 5 மணி 6 மணி ஆனால் மழை வந்துடுது. மழை டைமில் இந்த மாதிரி சூடாக டீ போட்டு குடிச்சிட்டு இது மாதிரி சூடாக சாப்பிடும் போது வேறு லெவலாக இருக்கும். அதனால் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டிலே தான் செய்கிறோம். இப்போ அடிக்கடி நம்ம வீட்டிலே தான் நம்ம வந்து பஜ்ஜி இது மாதிரிலாம் செய்கிறோம். அதனால் வீட்டிலேயே செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீட்டிலே தான் செய்ய போகிறோம். ஏன்னா இந்த ஒரு வாரமாக வீட்டிலே தான் செஞ்சிட்ருக்கோம். கடையிலலாம் வாங்குறதே கிடையாது. கடையில் வந்து யூஸ் பண்ண எண்ணெயும் யூஸ் பண்ணுவாங்கன்னு என்னன்னு தெரியல. இது மாதிரி உடம்பு சரியில்லாதனால நம்ம வீட்டிலே தான் செஞ்சுக்கிறது. நான் அதிகம் எண்ணெய் ஐட்டமே சாப்பிட மாட்டேன். சரி, இது மாதிரி எப்போயாச்சும் ஒரு டைம் தான் சாப்பிடுவேன். அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெறும் பலகாரமாகவே சாப்பிட்றேன். வீட்டில் செய்கிறனால கொஞ்சம் இல்லை 1 2 தான் சாப்பிடுவேன், அவ்வளோதுக்கெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஆனால் இன்னும் சரியாகவே இல்லை தான். தொண்டையெல்லாம் சரியான வலி. இன்னமும் சரியான சுடுதண்ணி தான் குடிக்கிறேன், சுடுதண்ணியில் தான் எல்லாம் பண்ணுறேன். ஆனால் இருந்தாலும் தொண்டையெல்லாம் ஒரே வலியாக இருக்குது. இருமல், சளி, ஓவர் சளி பிடிச்சிக்கிட்டு. இப்போ 4 நாளாக தான் போட்டு எடுத்துருக்கேன் நான். நல்லா ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போடலாம்.
ப்ரெட் பஜ்ஜியும் ரொம்ப பிடிக்கும். இப்போ ப்ரெட்டு அதிகம் வாங்குறதே இல்லை. எப்போ அந்த திருவிழா வந்துச்சோ அதுலேருந்து ப்ரெட்டு வாங்குறதே இல்லை அதிகம் கடை. இப்போ வந்து அம்மா வந்ததுனால இதெல்லாம் பஜ்ஜி மாவு இதெல்லாம் நாங்கள் எல்லாம் நிறைய வாங்கி வச்சுருந்தோம். அவங்க இப்போ ஊருக்கு போயிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் ஊருக்கு போனாங்களா, எல்லாத்தையும் வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அம்மா இன்னும் 2-3 நாளைக்கு இருக்கிறதான்னு சொன்னாங்க. இப்போ தங்கச்சி தனியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அம்மா போனதுலேயே எனக்கு ஒரே கஷ்டம். கூட இருக்கும்போது என் அம்மாவோட பேசிகிட்டே இருந்தேன், நல்லா இருந்துச்சு அம்மா கூட இருக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து அம்மா இல்லாதனால, அம்மா ஊருக்கு போனதுனால ஒரே ஃபீலிங்காக இருக்குது. இருந்தாலும் நம்ம தீபாவளிக்கு ஊருக்கு தானே போக போகிறோம், பார்த்துக்கலாம். எங்கள் அம்மாவும் தான் சொன்னாங்க, தீபாவளி தான் ஊருக்கு போனால் என்ன ஒரு 2-3 வாரம் தான் இருக்குது, ஊருக்கு வர போகிறீங்களா அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு நல்லா வெந்துக்கிட்டு ஒரு சைடு, இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டு இங்கே பாருங்கள். இப்போ வந்து எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு, கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு. ஆனால் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கவே இல்லை. எண்ணெயில் பஜ்ஜியில் எண்ணெயே ஊற்றல. கடையில் ஆனால் எவ்வளோ எண்ணெயாக இருக்குது, இது வந்து எண்ணெயே இல்லை. இப்போ வந்து எல்லா பஜ்ஜியும் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடு வந்து எண்ணெய் அடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு சைடு நான் எடுத்து போட்டுகிட்டே இருந்தேன். இப்போலாம் ஆயிலை கம்மியாக தான் ஊற்றணும். ஏன்னா நம்ம திருப்பி அதை யூஸ் பண்ணுவோமோ பண்ண மாட்டோமோ தெரியல. அது யூஸ் ஒரு டைம் 2 டைம் போல் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ண எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மீன் வறுத்த எண்ணெய்லாம் இன்னொரு டைம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நானும் அப்படி தான், மீன் வறுத்த எண்ணெய்லாம் இன்னொரு டைம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், கீழே தான் ஊற்றிடுவேன். அது மாதிரி இது வந்து ஒரு 2 டைம் போடுவேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான் முடிச்சிருவேன். ஏன்னா கடையில் வந்து அதே எண்ணெயில் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க, புதுசு புதுசாக எண்ணெய் ஊற்றிட்டே இருப்பாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. நல்லா ஒரு சைடு வெந்தாலும் இன்னொரு சைடு நல்லா திருப்பி பஜ்ஜி போடுறலாம் புதுசாக அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி மிளகா பஜ்ஜி போடுவேன், வாழைக்காய் பஜ்ஜி போடுவேன், பீட்ரூட்டில் அந்த பஜ்ஜி செய்வேன். பீட்ரூட்டில் செய்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு, பீட்ரூட் பஜ்ஜி. இப்போ வந்து பஜ்ஜி ஃபுல்லாக சுட்டு முடிச்சாச்சு பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து வெங்காயம் வந்து மாவு கொஞ்சம் மீதியாக இருந்தாலும் வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் பஜ்ஜி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து இவ்வளோ தான் நம்மளுக்கு செஞ்சுருக்கோம். இப்போ வந்து டீ போட்டு எடுத்துக்கலாம். பால் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. இதுக்குள்ளே டீ தூள் போட்டு டீ நல்லா கொதிக்க வச்சு எடுத்து ஸ்ட்ராங்காக டீ குடிக்கும் போது வேறு லெவலாக இருக்கும். இப்போ நான் நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேன். வெள்ளை சக்கரை நான் சேர்க்குறதில்ல, நாட்டு சக்கரை தான் சேர்க்குறேன். ஏன்னா வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணுறதுனால என்னமோ நாட்டு சக்கரை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனால இந்த சக்கரை யூஸ் பண்ணல. இப்போ 2 மாதமாக நான் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளை சக்கரை நான் யூஸ் பண்ணுறதில்ல. ஜீனின்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. நாட்டு சக்கரை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். டீ நல்லா கொதிச்சுட்டு இப்போ தான் வடிகட்டி சூடாக டீ சூடாக பஜ்ஜி சாப்பிடும்போது வேறு லெவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, லைட்டாக தூறிக்கிட்டு இருக்குது. இது சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் ஈவினிங் டைமில். இது மாதிரி ஈவினிங் டைமில் ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் நான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். இன்றைக்கி வந்து பஜ்ஜியோட முடிச்சாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இதை போல் அடுத்த வெளில பார்க்கலாம். ஓகே, பாய். நீங்களும் வாங்க பஜ்ஜி சாப்பிட்லாம்.